என்னதான் மட்டன் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாலும் அப்படி ஒரு வெஜ் பிரியாணி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டுங்க. அதுவும் காளானையும் பட்டாணியும் வச்சு செஞ்சால் வேறு லெவலாக செய்யலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மைல்டான, அதாவது ரொம்ப அதிக மசாலாக்கள் இல்லாமல் அதிக செலவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் வந்து ஒரு உதிரி உதிரியாக வந்து ரொம்ப சூப்பராக ஒரு ஹோட்டலில் வைக்கிறா போல் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ இந்த காளான் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷே இல்லாமல் அப்படியே சாப்பிடலாம். இருந்தாலும் நான் பட்டாணி பொட்டேட்டோ குருமா வச்சுருக்கேங்க. அதோடு இல்லாமல் வெங்காயம் தயிர் பச்சடியோட ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுச்சோம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக அரை மணி நேரத்தில் இதை நம்ம செஞ்சிடலாம். 2 ஸ்பூன் வந்து சுத்தமான பசுநெய் சேர்த்துருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, அதோட இல்லாமல் முந்திரி பருப்பு டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். அன்னாசி பூ சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் ஜாதி பத்திரி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து நம்ம அரைச்சும் போடலாம். நான் இன்றைக்கி அப்படியே சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெங்காயம், அதாவது ஒரு 2 பெரிய வெங்காயம் மட்டும் போதுமானதாக இருக்குங்க. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 2 கப் ரைஸ்க்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். இந்த 2 கப் வந்து பாஸ்மதி ரைஸை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் அப்படியே வந்து ஊற வச்சிருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஊறினதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி பழம் ஒரு 3லேருந்து 4 பழம் சின்ன பழமாக இருந்தால் சேர்த்து அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி இல்லைங்க, ரெண்டுமே சேர்த்து ஒரு கைப்பிடி சேர்த்தாவே போதுமானதாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஓவரால் வதக்கலாம். நம்ம ரொம்ப சிம்பிளாக குயிக்காக பசங்களுக்கு சட்டுன்னு வந்து ஒரு பிரியாணி சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இதை செஞ்சு கொடுங்க. இப்போ நான் பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு வச்சுருந்தேங்க. அதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப், அதாவது நம்ம ஒரு பேக்கெட் வாங்குவோம் பார்த்தீங்களா காளான், அது மட்டும் போதுமானதாக இருக்கும். ஒரு 50 ரூபா தான் இது. இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் 10 ரூபா தயிர் பாக்கெட் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இந்த காளானும் பட்டாணியும் சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ கல்லுப்பு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கலந்து விடும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம ரொம்ப சிம்பிளாக, அதாவது எல்லா மசாலாக்களும் அதிகமாக சேர்க்காம கம்மியான குவான்டிட்டிலே ரொம்பவே டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். உங்கள் வீட்டில் ஒரு சூப்பரான வெஜ் பிரியாணி. ஒரு கப்புக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம 2 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கோம். அதனால 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஊற வச்ச அரிசிகளை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எப்பவும் சாதம் எப்படி நம்ம வைப்போமோ அதே போல் நம்ம குக்கருக்கு ஒரு 3 விசிலுக்கு மட்டும் போட்டு எடுத்துடலாம். 3 விசிலுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து உதிரி உதிரியாக நமக்கு வந்து அப்படி ஒரு பிரியாணி வந்து கிடைக்குங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா அப்படி கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட அதாவது ஒட்டாமல் குழையாமல் அப்படி உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பரான இன்றைக்கி வெஜ் பிரியாணி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் பசங்க ரொம்ப ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. மட்டன் சிக்கன் பிரியாணி எப்படி தான் சாப்பிட்டாலுமே இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரெயின் ட்ராவல்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பசங்களுக்கு நீங்கள் லஞ்சுக்கு கொடுத்து விட்றதா இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுத்து விடலாம். ரொம்ப சூப்பரான இந்த மஷ்ரூம் பிரியாணி, அதாவது மஷ்ரூமும் பட்டாணியும் வச்சு செஞ்சுருக்கேன். இந்த பிரியாணி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.